கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் தேவனுடைய அன்பிலும் கிருபையிலும் வளர்ந்து பெருக உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக ரோமருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் ஆறாவது வசனமும் ஏழாவது வசனத்தின் முன்பகுதியும் பாருங்கள். அவர் சகல ஜாதிகளையும் அவர்களுக்குள் இயேசு கிறிஸ்துவினால் அழைக்கப்பட்டவர்களாகிய உங்களையும் தமது நாமத்தின் நிமித்தம் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிய பண்ணும் பொருட்டு. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே கர்த்தருடைய வசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது. நமது பிதாவாகிய தேவன் இந்த பூமியில இருக்கிற சகல ஜாதிகளையும் இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் அவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளாகிய நமக்கும் சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், நாம் எல்லோரும் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிய வேண்டுமா? நல்லா கவனிங்க. இந்த நாட்கள்ல தேவ பிள்ளைகளுக்குள்ள விசுவாசமே இல்லை என்று நான் சொல்லுவேன். ஏனென்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு எப்பொழுது விசுவாசம் தேவை? அவன் உபத்திரவத்தின் பாதையிலே நடத்தும் பொழுது, ஆமென், கர்த்தர் என்னை இந்த உபத்திரவத்திலிருந்து விடுதலையாக்கி வெளியே கொண்டு வருவார் என்கிற விசுவாசம் தேவை. ஒரு வியாதியின் பள்ளத்தாக்கிலே நடக்கும் பொழுது, இதோ கர்த்தர் இந்த வியாதி நீங்கி நான் பிழைக்கும்படி கிருபை செய்வார் என்கிற விசுவாசம் தேவை. ஒரு தரித்திரத்தின் பாதையிலே போகும் பொழுது, வனாந்திரத்திலே சாரிபாத் விதவையை போஷித்த தேவன் என்னையும் இந்த நெருக்கமான தரித்திரத்தின் காலத்துல எனக்கு ஆதரவாயிருந்து என்னை போஷிப்பார் என்கிற விசுவாசம் தேவை. நன்றாக கவனித்து பாருங்கள். விசுவாசம் என்பது காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருந்தாலும் தேவ பிள்ளைகளுக்குள் அந்த விசுவாசம் இருக்கும் பொழுது வியாதியை கண்டு பயப்பட மாட்டான், மரணத்தை கண்டு பயப்பட மாட்டான், பிசாசை கண்டு பயப்பட மாட்டான், போராட்டத்தை கண்டு பயப்பட மாட்டான். ஏனென்று சொன்னால், என்னோடு கூட இந்த வாழ்க்கை பயணத்துல இயேசு வருவார், அவர் எனக்கு துணை நிற்பார், அவர் என்னை ஆதரிப்பார், அவர் எனக்கு அடைக்கலமாயிருப்பார், அவர் என் எல்லா காரியங்களையும் மேற்போட்டுக் கொள்ளுவார் என்கிற விசுவாசம் தேவை. ஆனா இந்த காலத்தில் இருக்கிற விசுவாசிகள் நன்றாக இருக்கும் பொழுது கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்றும், சில உபத்திரவங்கள், பாடுகள், தரித்திரங்களின் வழியாய் போகும் பொழுது பிசாசு என்னை போட்டு புடமிடுகிறான் என்றும், ஒருவேளை இப்படிப்பட்ட இரண்டு மனநிலையில் தான் இருக்கிறார்கள். ஒன்று, சந்தோஷமா இருந்தால் கர்த்தர் நடத்துகிறார், துக்கமா இருந்தால் பிசாசு வேதனைப்படுத்துகிறான். இப்படித்தான் அவர்கள் எண்ணுகிறார்களே ஒழிய, துக்கப்படும் பொழுது, உபத்திரவத்தின் காலத்தில் போகும் பொழுது, நெருக்கப்படும் பொழுது விசுவாச ஜீவியம் பண்ணுகிறார்களா என்று சொன்னால் இல்லை.
ஆகவேதான் இங்கு தேவன் மிக திட்டமாய் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் விசுவாசமாய் இருக்கிற நம்மை, அழைக்கப்பட்டவர்களாகிய நம்மை விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும் பொருட்டு என்று சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன விசுவாசத்துக்கு கீழ்ப்படிவது? நல்லா கவனிங்க. ஆபிரகாமை தேவன் அழைக்கிறார், நீ வா, நான் உன்னை ஒரு தேசத்துல பெரிய ஜாதியாக்குவேன். போகிற தேசம் எதுன்னு தெரியாது, போகிற தேசம் எங்க இருக்குன்னு தெரியாது. ஆனா தேவன் அழைத்ததினால் தன் சொந்த தேசத்தையும் ஜனத்தையும் எல்லாவற்றையும் விட்டு விட்டு கீழ்ப்படிந்து போனார் பார்த்தீங்களா? அதான் விசுவாசம். ஒரு காலத்துல அதாவது மிஷினரிகளின் கல்லறை தோட்டம் என்று அழைக்கப்படுகிற பீகாருக்கு கர்த்தர் அழைத்தார்னு சொல்லி அகஸ்டின் ஜெபக்குமார்னு போனாங்க பார்த்தீங்களா? அதான் விசுவாசம். அதே போல விசுவாசம்னா என்ன? இன்னைக்கு வேதத்துல பார்க்கிறோம், யோபு சொல்லுகிறான், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். என்ன விசுவாசம் யோசித்து பாருங்க. தேவனுடைய கரத்துல நன்மையை பெற்றனா தீமையை பெற வேண்டாமா? எவ்வளவு தைரியம் பாருங்க. அப்போ விசுவாசம்ங்கிறது காணப்படாதவைகளின் நிச்சயம் என்று சொல்லி இருக்கிறது. தேவனை நம்புகிற, தேவனை விசுவாசிக்கிற ஒவ்வொரு விசுவாசியும் எல்லா இக்கட்டின் உபத்திரவத்தின் காலத்திலும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா தைரியமா இருக்கிறதுக்கு பேர் தான் விசுவாசம். கடந்த நாட்கள்ல ஒரு ஊழியக்காரங்களை ஒரு குடும்பத்தார் கூப்பிட்டு, கிறிஸ்மஸ் வருது, துணிமணி எடுத்துட்டீங்களா, பிள்ளைகளுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்துட்டீங்களான்னு கேட்டிருக்காங்க. அப்போ அந்த குடும்பத்தார் சொல்லியிருக்காங்க, இதுவரைக்கும் கர்த்தர் எங்களை கைவிடலை, இனிமேலும் கைவிட மாட்டார். எப்படியும் கடைசி நேரத்திலே ஆகிலும் பிள்ளைகளுக்கு துணிமணி எடுக்க கர்த்தர் கிருபை தருவார், நாங்களும் எடுத்துக்கிடுவோம். ஒருவேளை தேவன் எங்களுக்கு இந்த கிறிஸ்மஸ்க்கு துணிமணி தரலைனாலும் பரவாயில்ல, என் பிள்ளைங்க கவலைப்பட மாட்டாங்க, நாங்களும் கவலைப்பட மாட்டோம், அடுத்து வருகிற நாட்களில் தேவன் எப்பொழுது தருகிறாரோ வாங்கி கொள்கிறோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த குடும்பத்தார் சொன்னாங்களாம், பரவாயில்ல, மற்றவர்கள் சொல்லுகிறதை பார்க்கிலும் நீங்கள் விசுவாசத்தில் பேசுறீங்க. இதே இது மற்ற சில ஊழியம் செய்கிறவர்கள்ட்ட கேட்டால் சிலர் பஞ்ச பாட்டு பாடிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யோசித்து பாருங்க, விசுவாசத்துல வாழ்வதற்குத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு நீங்க விசுவாசத்துக்கு கீழ்ப்படுகிறீங்களா? ஆண்டவரை நம்பி வர்றவங்ககிட்ட ஞானஸ்நானம் எடுன்னு சொன்னா சிலர் எடுக்க மாட்டேங்கிறான். மனம் திரும்புப்பா, பரலோக ராஜ்யம் வரப்போகுதுன்னு சொன்னா மனம் திரும்ப மாட்டேங்கான். பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்னா அபிஷேகம் பெற்றவன்லாம் நல்லாவா இருக்கான்னு கேட்கிறான். இப்ப கவனித்து பாருங்க, வேதத்தில் சொல்லப்பட்ட வசனத்துக்கே கீழ்ப்படியாத முரட்டாட்டமுள்ள ஜனங்களா இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களுக்குள்ள விசுவாசம் இருக்கிறது என்று நாம் எப்படி சொல்ல முடியும்?
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்துல சொல்லப்பட்ட வசனத்துக்கு எவர்களெல்லாம் கீழ்ப்படுகிறார்களோ அவர்கள்தான் விசுவாச மார்க்கத்தார். சும்மா நானும் விசுவாசிக்கிறேன்னு சொல்லிட்டு மனம் திரும்பாம, ஜெபிக்காம, உபவாசிக்காம, தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளாம தாறுமாறாய் வாழ்வீர்கள் என்று சொன்னால் நீங்கள் விசுவாசிக்கிறவர்கள் அல்ல, அவிசுவாசியிலும் கெட்டவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே உங்க வாழ்க்கையில இன்றைக்கு தேவன் உங்களுக்கு சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும் விசுவாசத்தின் நிமித்தம் கீழ்ப்படியுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில உமது பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். எத்தனை பேர் இந்த நாட்கள்ல விசுவாசத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் இருக்கிறார்களோ எனக்கு தெரியாது சுவாமி. ஆனால் இந்த செய்தியை கேட்கிற தேவ பிள்ளைகள் இனி வருகிற காலத்துல விசுவாசத்திற்கு கீழ்ப்படியும் பொருட்டு அவர்களை நீதியின் பாதையில நடத்துங்க. உங்க நாமத்துல ஜெபிக்கிறேன். ஜெயக்குமார், கர்த்தர் உனக்கு தருணங்களை தந்து கொண்டிருக்கிறார். காலங்களை வீணாக்காதே. கர்த்தர் உன் உள்ளத்துல வைக்கிற அந்த விசுவாசத்துக்கு நீ கீழ்ப்படி என்று இயேசுவின் நாமத்துல புத்தி சொல்லுகிறேன். தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, நன்மையால் நிரப்புங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.